Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த டெஸ்ட் வீடியோ உங்களுக்கு 14வது டெஸ்ட் வீடியோ. ஆல்ரெடி 13 டெஸ்ட் வீடியோஸ் இருக்குது. இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் MHC TNPSC previous year அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் மற்ற டெஸ்ட் வீடியோஸும் அட்டன் பண்ணி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மாவு புளிக்க செய்வதனால் அதிகரிக்கப்படும் உயிர்ச்சத்து அ மற்றும் ஆ, வைட்டமின் பி, வைட்டமின் சி. ஒரு மாவு புளிக்க செய்கிறதுனால இந்த ரெண்டு வைட்டமினும் அதிகரிக்கப்படுகிறது. முளைக்கட்டி வைக்கிறதுனால அதிகரிக்கப்படுறது வைட்டமின் சி வரும். மாவு புளிக்க செய்யறதுக்கு வைட்டமின் பி அண்ட் சி வரும். புளிக்க செய்யாமல் உருவாக்கப்படும் உணவு எது? உப்புமா. உப்புமா புளிக்க செய்யாமல் உருவாக்கப்படும் உணவு. மற்றது எல்லாமே புளிக்க செஞ்சாதான் செய்ய முடியும். ஆப்பம், ரொட்டி, டோக்லாலாம். டேஷ் என்பது தானியத்தின் வெளிப்புற அடுக்கு. உமி. உமி என்பது தானியத்தின் வெளிப்புற அடுக்கு. தானியங்களில் டேஷ் அமினோ அமிலம் குறைவாக காணப்படுகிறது. லைசின். தானியங்களில் எந்த அமினோ அமிலம் குறைவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைசின். இதில் ஒரு 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். மேக்ஸு, தென் இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட கொஸ்டின்னு, பாலிட்டிக்ஸு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அட்டன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ மார்க்ஸ் வாங்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. தானியங்களில் உமி மற்றும் முளைக்குருத்து நீக்கப்படுவதற்கு டேஷ் என்று பெயர். மாவாக்கல். ஒரு ஸ்டார்ச் தயாரிப்பு வறண்ட வெப்பத்திற்கு உட்படுத்தப்பட்டால் அது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. மென்வறுவல். ஒவ்வொரு 100 கிராம் பயிர்களில் டேஷ் கலோரிகள் உள்ளன. 340 கலோரிகள் உள்ளன. உலக மண் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? மண் தினம் டிசம்பர் 5. மார்ச் 22 நீர். பின்வருவனவற்றுள் பசுந்தாள் உரப்பயிர் எது? சணப்பை. சணப்பை தான் பசுந்தாள் உரப்பயிர். கோதுமை, நெல், சர்க்கரை, நிலக்கடலை, மீன் உற்பத்தி ஆகியவற்றில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது?
இரண்டாவது இடத்தில் உள்ளது. வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஃபஸ்ட்டு பிளேஸு. வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் உலகளவில் இந்தியா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது, முதலிடம். நாம் பயன்படுத்தும் குளிர் சாதனம் மற்றும் குளிர்பதன பெட்டிகளிலிருந்து வெளிவரும் வாயு? Chlorofluorocarbon. இந்தியாவில் சுனாமி தாக்கம் ஏற்பட்ட ஆண்டு? 2004. ஸோ இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் ஒரு 1000 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதே மாதிரி கொஸ்டின்ஸு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. 50 ருபீஸ் தான் 1000 கொஸ்டின்ஸுக்கு. டேஷுக்கு இடையே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு செயல்முறையை நீதிமன்ற அமைப்பு வழங்குகிறது. மேற்கண்ட அனைத்தும் குடிமக்கள், குடிமக்கள் மற்றும் அரசாங்கம், இரண்டு மாநில அரசாங்கங்கள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைனாலும் தீர்வு காண்பதற்கு நீதிமன்ற அமைப்பு வழங்குகிறது. இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை? உச்ச நீதிமன்றம். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்ச நீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? முதன்மை அதிகார வரம்பு. பின்வரும் எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதாவது உங்கள் லெவலுக்கு எப்படி கேட்பாங்க அது மாதிரி கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை என்னும் பகுதி சார்ந்த சரியான விடையை கீழே கொடுக்கப்பட்டவற்றில் தேர்ந்தெடுக்கவும். குடியுரிமை எந்த பார்ட்டில் இருக்குது? இதுதான் கொஸ்டின். விதி 5லேருந்து 11 பகுதி 2ல் இருக்குது குடியுரிமை பற்றிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது மேட்ச் பண்ணுங்கள்.
மஞ்சள் ஈரோடு, வீணை தஞ்சாவூர், மலைப்பூண்டு கொடைக்கானல், கண்டாங்கி சேலை காரைக்குடி. ஓகே, இப்போ தமிழ் வருது. இன்னும் கொஞ்சம் மேக்ஸ் வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், கொஞ்சம் ஜிகே கொஸ்டின்ஸ் கடைசியாக கொடுத்துருக்கேன். எவ்வகை வினை பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார்? வருவித்தார் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, இது வந்து பிறவினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதில் எது வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க அது பாருங்கள். ஸோ இதில் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர், இதுதான் கரெக்டு. வினாக்கெல்லாம் கொஸ்டின் மார்க் வரணும், உணர்ச்சிக்கெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியக்குறி வரணும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து மெயினாக பூக்களை பறிக்காத கட்டளை தொடர் தான் கரெக்டு. விடக்கேற்ற வினா அமைக்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதெல்லாம் ஓல்டு அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? அகர வரிசைப்படுத்துக. இதுதான் இது கரெக்டாக வரும். தவில், படகம், பிடில், பேரியல், காணாச்சானா அந்த வரிசை தான். தாக்கு அப்புறம் தான் பா வரும், பாக்கு அப்புறம் பி, அப்புறம் பே. அதனால இதுதான் கரெக்டு. வேர்ச்சொல் விளைவது, இதுக்கு வந்து வேர்ச்சொல்லை தருக. விளை. வருக வேர்ச்சொல்லை தருக. வா. வேர்ச்சொல்கெலாம் தமிழ் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறாங்க பாருங்கள். அரியேன் வேர்ச்சொல்லை தருக. அரி, இந்த ரீ தான் வரணும். கிரெடிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல் எது?
கடன் அட்டை. டிஜிட்டல் இணையான தமிழ்ச்சொல். மின்னணு மையம். இலக்கண வகைகள். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். எழுத்து, தொடை, சொல், அணி கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாது? தொடை தான் பொருந்தாது. ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஐயம்க்கு தெளிவு. வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வானம் அறிந்த. ஆக்சுவலாக இங்கே இத்துன்னு கொடுத்துருக்காங்க, இந்த தான் வரும், தப்பாக இருக்குது. பட் இதான் ஆன்சர், இதான் வானம் அறிந்த சேர்த்து எழுதுறது. மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மானம் இல்லா. பிழை திருத்துதல். புத்தகம். புத்தகத்துக்கு முன்னாடி என்ன வரும்? ஓர், ஒன்று, ஓரிரு, ஒரு. எது வரும்? ஒரு புத்தகம். ஓர் எங்கே வரும்னா உயிரெழுத்து இங்கே வந்தால் தான். புத்தகத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது உயிரெழுத்து உ, ஈ, அ இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அங்கே ஓர் வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு தான் வரும். எவ்வகை தொடர்? என் அண்ணன் நாளை வருவான். இது வந்து செய்தி தொடர். சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. கல். கற்குவியல். கூட்டம் எங்கே வரும்? மக்கள் கூட்டம் வரும். மந்தைன்னு தான் ஆட்டு மந்தை வரும். நிறைன்னு கொடுத்தா ஆணிரை வரும். ஜூன் 2022 டேஷ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டது. எந்த இயக்கம் வந்து நகரங்களில் சுத்தம் செய்வதற்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. தூய்மைக்கான மக்கள் இயக்கம். 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார்?
Colonel John Pennycuick. கல்லணையை கட்டினது யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கரிகால் சோழன். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? அரச மரம். 2010இல் திருத்தப்பட்ட 1951ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஷுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. இதெல்லாம் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமில் எழுதுறாங்களே அவங்களுக்கு தான் வரும். 8th level posting இருக்கவங்க வந்து நீங்கள் பயப்பட வேணாம், உங்களுக்கு ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் வரும். வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வது யார்? சபாநாயகர். இந்திய அரசியலமைப்பின் 360வது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? நிதி அவசர நிலை. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? LM Singhvi குழு. ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதவிகளை குடும்ப இதழிலே வெளியிட்டுள்ளார். அவ்விதழ் டேஷ் என அழைக்கப்பட்டது. இந்த இதழ் பெயர் வந்து பாரதி. வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? பொருட்பால். ஸோ நான் போன தமிழ் வீடியோவில் சொன்னேன், இதை எப்படிலாம் பிரிப்பாங்கன்னு மேட்ச்சில் கொடுத்துருந்தேன். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள்: மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. அதில் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகாது, அதனால தான் வாசிக்கிறேன். மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள்.
அனைத்தும் சரியானவை. இந்த எல்லா இடத்துலையுமே கிடைக்குது பாறை ஓவியங்கள். இது வந்து எல்லாருக்கும் காமன். இந்த திட்டம் வந்து 8th level போர்ஷனுக்கு கேட்பாங்க. இந்த மேட்ச் பண்ணுங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இந்த மாதிரி திட்டம் வந்திருக்கு. இதற்கான விடை செகண்ட் ஒன் தான். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் அவங்க கொண்டு வந்தது விதவை மறுமணம். நெக்ஸ்ட்டு EVR Maniammaiyar நினைவு. அந்த திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழை விதவை தாயின் பெண்களுக்கு. டாக்டர் முத்துலட்சுமி நினைவு அவங்களது கலப்பு திருமணம். அன்னை தெரசா நினைவு அனாதை பெண்களுக்குரியது. ஸோ இந்த திட்டம் இண்டிவிஜுவலாகவே படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு திட்டம் கூட கேட்கலாம். இந்த சம் வந்து எல்லாருக்கும் காமன் தான், ஈஸியானதாக தான் வரும். 2015 உலகக்கோப்பை கிரிக்கெட் விளையாட்டு போட்டியின் நுழைவு சீட்டின் விலை 1500 ரூபாய். இந்த ஆண்டு அதன் விலை 18% அதிகரித்தால் இந்த ஆண்டு நுழைவு சீட்டின் விலை எவ்வளவு? இதுக்குரிய ஆன்சர் 1770. அதாவது இங்கே வந்து அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க, 1500 கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கு டைரெக்டாக நீங்கள் வந்து 18% கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ என்ன ஆகுனா 0 0 கேன்சல் ஆகிடும். இதை அப்படியே நீங்கள் வந்து பெருக்கணும். பெருக்குனா உங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 270 வரும். அப்படியே போடுங்க, வேணாம் தனியாக போட்டுக்கலாம். 8 40 0 இது 4 1 8 8 8 4 12. அப்படியே இங்கே 5 போட்டுக்கலாம், 1. இப்போ என்ன வரும்? 270 வரும் இல்லையா? இதான் 270. இந்த 270ஓட 1500 கூட்டிக்கணும். ஸோ எவ்வளோ வரும்? 1770. இதான் இதுக்கு ஆன்சர், 1770. டைரெக்டாக 18% பார்த்துட்டு அதை வந்து ஒரிஜினலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட்டோட சேர்த்துக்காங்க. 8% வட்டி வீதம் ஒரு தொகையின் 2 ஆண்டிற்கான தனி வட்டி கூட்டு வட்டி இவற்றின் வேறுபாடு ரூபாய் 768. அத்தொகையை காண். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா 1,20,000. நீங்கள் வந்து இதுக்கு ஃபார்முலா போட்டு கண்டுபிடிக்க வேண்டியதான். உங்களுக்கு வித்தியாசம் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்னா PR divide by 100 whole power n. இதுதான் ஃபார்முலா. ஆக்சுவலாக அமௌண்ட் இங்கேயே கொடுத்துட்டாங்க 768ன்னு. ஆர் டிவைட் பை 100க்கு என்ன போட்டுக்கணுன்னா 8 டிவைட் பை 100 போட்டுக்காங்க.
ஹோல் பவர் என்னில் 2 போட்டுக்காங்க. இதை அப்படியே ஃபிட்டின் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. சப்போஸ் இதை நீங்கள் வந்து 8/100 சுருக்கலாம் வேணாம், அப்படியே இந்த சைட் கொண்டு வந்துங்க. ரெண்டு தடவை போடுமா, 8/100 இன்ட்டு 8/100னா இந்த சைட் கொண்டு வந்துக்காங்க. இங்கே என்ன வந்துடும்னா 8 வரும், இங்கே வரும் 100, இங்கே 8, ரெண்டு 8 வரும். இன்னொரு 100 போட்டுக்காங்க. நீங்கள் வேணால் மேலே போடுறேன். ஸோ 100 into 100 into 768 divide by 8 into 8. இதை கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் இது வரும். நீங்கள் செக் பண்ணி போட்டுக்காங்க. ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும்? 9 அலகுகள். 40 நிமிடங்களுக்கு 3 அலகுகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல 2 மணி நேரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? 2 மணி நேரத்துக்கு நமக்கு எத்தனை நிமிடங்கள்? 2 இன்ட்டு 60. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷம் இல்லையா? அப்போ 120 நிமிடங்கள் வருதா? இவங்க 40 நிமிடங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 40ஓட எத்தனையாவது மடங்கு 120? பாருங்கள், 3 மடங்கு. சரியா? அப்போ ஒரு இதுக்கு 3 கொடுத்துருக்காங்க. 3 இன்ட்டு 3 9. ஓகேவா? இதுதான் ஆன்சர். இல்லைன்னா நீங்கள் இதை போட்டு 120 பை டிவைட் பை 40 போட்டு கண்டுபிடிக்கலாம். எத்தனாவது மடங்குன்னு டக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியலை அப்படின்னா இங்கே பாருங்கள், 3 மடங்கு 3 வந்துச்சா? ஓகே, அப்போ 3 இன்ட்டு 3 9. இதுதான் ஆன்சர் இதுக்கு. ஓகே, இந்த 50 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.